வணக்கம் நண்பர்களே. ஓஷோவோட ஒரு எளிமையான ஒரு தியானம் பண்ணலாமா? இது தியானம் கூட சொல்ல முடியாது, மனதை அமைதிப்படுத்துறதுக்கான ஒரு சின்ன டெக்னிக். எப்படி பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய மனம், உடல் எல்லாத்தையுமே தளர்வாக வச்சுக்கோங்க. உடலில் ஒவ்வொரு இடமா நினச்சி பார்த்து ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக நம்மளுடைய உடலும் மனமும் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். நீங்கள் ஒரு மலைப்பகுதியில் தொலைஞ்சிட்டதாக கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு கருமையான நள்ளிரவு, வானத்தில் நிலா கூட கிடையாது, மேகமூட்டத்துடனான ஒரு வானம், ஒரு நட்சத்திரத்தை கூட உங்களால் பார்க்க முடியலை, முழுமையான இருள், உங்கள் கைகளை கூட உங்களால் பார்க்க முடியலை. நீங்கள் ஒரு மலைப்பகுதியில் தொலைஞ்சிட்டீங்க, வழி தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அங்கே பெரிய ஆபத்தெல்லாம் நிறைஞ்சிருக்கு. எந்த நிமிஷம் நீங்கள் ஏதோ ஒரு பள்ளத்தாக்கில் கூட விழலாம், எங்கோ ஒரு படுபாதாளத்தில் கூட விழுந்து விடலாம், நீங்கள் காணாமலே கூட போயிடலாம். அவ்வளோ எச்சரிக்கையாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறீங்க. பெரும் ஆபத்து இருந்தால் நம்ம எவ்வளோ உஷாராக இருப்போம், அந்த அளவுக்கு உஷாராக நம்ம இருக்கோம். ஆபத்து அதிகமாக இருக்கும் பொழுது தானே ஒருத்தவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எச்சரிக்கையான ஒரு மனோநிலையில் நீங்கள் நடந்து வந்துட்டுருக்கீங்க. மிகவும் பயங்கரமான ஒரு இருளான இரவு, மலைப்பகுதி, இந்த மாதிரி கற்பனை செய்கிறதே ஒரு ஆபத்தான சூழ்நிலை உருவாக்குற மாதிரி தான். ஏன்னா ஆபத்தான சூழ்நிலையில் தானே நம்ம அதிகமான எச்சரிக்கையாக இருப்போம். ஒரு ஊசி விழுந்தா கூட உங்களால் கேட்க முடியும். அப்போது திடீர்னு ஒரு செங்குத்தான ஒரு பகுதி வருது, அதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு உங்கள் உள்ளுணர்வு சொல்லுது. அங்கே ஒரு பள்ளத்தாக்கு இருக்கலாம், அது ரொம்ப ஆழமானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லுது இங்கே ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் ஒரு கல்லை எடுத்து அந்த பள்ளத்தில் நோக்கி அது எவ்வளோ ஆழமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தூக்கி எறிகிறீங்க. அப்போது அந்த கல் எந்த கல்லோடையாவது மோதி ஒரு சப்தம் ஏற்படுத்தும் இல்லையா, அந்த சப்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் அந்த கல்லை தூக்கி போடுறீங்க. அந்த சத்தம் வருதா அப்படின்னு கவனித்து பார்க்குறீங்க, கவனிக்கிறீங்க, கவனிக்கிறீங்க, கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் எந்த தகவலுமே இல்லை. அது ஏதோ ஒரு பள்ளத்தாக்குக்கு கீழ்ப்பகுதியிலேயே இல்லாத மாதிரி எந்த சத்தமே இல்லாமல் ஒரு நிசப்தமாக இருக்குது. நீங்கள் கவனிச்சுட்டே இருக்கும் பொழுது உங்கள் மனசுக்குள்ள ஒரு பெரும் பீதி உருவாகுது. இந்த பீதி தான் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தீப்பந்தத்தை போல ஒரு விழிப்பை ஏற்படுத்துது. இது உண்மையாகவே கற்பனையாகவே இருக்கட்டும். நீங்கள் கல்லை எரிஞ்சிட்டு காத்திருங்க. எவ்வளோ பொறுமையாக முடியுமோ அவ்வளோ பொறுமையாக காத்திருங்க. உங்களுடைய மார்பு துடிக்க துடிக்க நீங்கள் காத்திருங்க. ஆனால் எந்த சத்தமுமே இல்லை. அங்கே ஒரு ஆழ்ந்த மௌனம் மட்டும்தான் இருக்குது. அந்த ஆழ்ந்த மௌனத்தை மட்டுமே நீங்கள் கேட்டுட்டே இருக்கீங்க. அந்த ஆழ்ந்த மௌனத்திலேயே அப்படியே நீங்கள் தூங்கவும் ஆரம்பிக்கிறீங்க. எந்த சத்தமில்லாத ஒரு மௌனத்தில் நீங்கள் ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறீங்க.
இந்த ஆழ்ந்த தூக்கம் உங்களை முழுமையான ஒரு விழிப்புணர்வோட மனிதனாக மாற்றுது. இந்த தியானத்தை நீங்கள் எப்போ படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் செஞ்சுட்டு படுக்கலாம். ஒரு தடவை பண்ணால் கூட போதும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த முழுமையான விழிப்புணர்வு சக்தியையும் ஒரு ஆழ்ந்த ஒரு மௌனம், அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நமக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இந்த தியானம், தியானம் சொல்ல முடியாது, ஒரு அமைதியப்படுத்துறதுக்கான ஒரு டெக்னிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நற்பவி வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்று மறையும் பராபரமே. நன்றி, வணக்கம்.